நான் பெருமைக்காக சொல்லிக்கல. என்னுடைய சொந்த படம்னால் அங்கே ரெண்டாயிரம் பேர் இருந்தாலும், ஏன்னா நான் பார்க்கறது அந்த விவசாயிகளை, அந்த பெண்களை, கஷ்டப்படுற ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா கூலி வாங்குற அந்த பெண்களை, என் தாய் குலத்தை, என் சகோதர சகோதரிகளை பார்ப்பேன். பார்க்கும் பொழுது அவங்கள நான் சொல்லுவேன், நான் என்ன சாப்பிட்றேன்னா கேமராமேன் என்ன சாப்பிட்றாரோ, டைரக்டர் என்ன சாப்பிட்றா, அதனால் அவங்களுக்கு அதே மாதிரி லைட்மேனாக யாராக இருந்தாலும் ஹார்லிக்ஸும் போனி விட்டாவும் தான் கொடுக்கணும், வேறு எதுவும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஹார்லிக்ஸும் போனி விட்டாவும் நல்ல ஊட்டச்சத்து இருக்குன்னா முதல்ல அதை அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நான் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய உழவன் மகன் படம் சொந்த படம் ஆரம்பித்ததுலேருந்து சுதேசி வரைக்கும் நான் இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தைரியமாக நான் மாறுதட்டி சொல்லுவேன், சாப்பாடு என்றால் அதில் விஜயகாந்தை தவிர யாரும் பேர் எடுக்க முடியாது. ஏன்னா போட்டு பேர் எடுக்கணுங்கிறது கிடையாது, எதுவுமே இங்கிருந்து வரணும். இங்கிருந்து வந்தால்தான் அது நிலைக்கும். இதயத்திலிருந்து எதுவுமே வரணும், வந்தால் தான் நிலைக்கும்.